Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஜாதிக்காய் செய்யும் மாயம், செல்வ வசியம், பணவசியம், சொர்ண வசியம் கிடைக்க 2 ஜாதிக்காய் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த ஜாதிக்காய்க்கு ஒரு இயற்கையான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எதற்காக பயன்படுத்தினாலும் அதை வசீகரித்து நமக்கு வசியப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இப்போ உங்கள் முகத்திற்கு ஜாதிக்காயை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் முகம் முக வசீகரம், முக வசியம், முக பொலிவை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல்தான் நமது சித்தர்கள் முதல் இப்போ உள்ள ஆன்மீக பெரியோர்கள் வரை இந்த ஜாதிக்காயை வைத்து தாந்திரிக பரிகாரங்கள், சூட்சும பரிகாரங்களையும் நாம் செய்வதன் மூலம் அந்த எதற்காக நம்ம செய்கிறோமோ அது பல மடங்காக பெருகும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறார்கள். அது பணமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை உங்களுக்கு ஈர்த்து வசியப்படுத்தி உங்களிடம் பல மடங்காக பெருக்கக்கூடிய அபூர்வ சக்தி இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கின்றது. அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதிக்காயை பற்றி இப்போ உள்ள தலைமுறையினருக்கு சரியாக தெரிவது கிடையாது. ஏன்னா இந்த ஜாதிக்காய் இப்போ பல பேருடைய வீட்டில் இருப்பதே கிடையாது. இந்த ஜாதிக்காயும் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் மளிகை ஜாமான் வாங்கும் பொழுது வாங்கி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. அதை எல்லா இடத்துலையுமே போட்டு வைங்க. உங்கள் வீட்டில் அந்த பணவசியம், செல்வ வசியம், சொர்ண வசியம் அனைத்தும் ஏற்படும். இந்த ஜாதிக்காயை நம்ம அந்த காலத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம தாத்தா பாட்டி அந்த காலத்துலலாம் எல்லா இடத்துலையுமே அவங்க காசு வைக்கிற இடம், அந்த கல்லா பெட்டி, நகை இருக்கிற இடத்துலலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஜாதிக்காயை ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் அவர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்ததுனால தான் அந்த ஜாதிக்காய் அந்த அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வசியப்படுத்தி பல மடங்காக பெருக்கி கொடுக்கும் அப்படின்றது நமது முன்னோர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்ததுனால தான் இதை அவங்க முறையாக கடைபிடித்து வந்தார்கள். இந்த தலைமுறையினர் அதையெல்லாம் கைவிட்டுட்டோம். அதை நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அந்த மாதிரியான அதை கேட்டால் ஒரு மூட பழக்க வழக்கம், மூட நம்பிக்கை அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. காரணம் இல்லாமல் நமது மூதாதையர்கள் எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லலை. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருமே அதை உணர்ந்துக்கிட்டு தான் வர்றாங்க. அதில் ஒரு விஷயம்தான் இந்த ஜாதிக்காய். அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த ஜாதிக்காய். இது உங்களுக்கு முக அழகையும் கொடுக்கும், உங்களுக்கு பண வரவையும் கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கும், அந்த சொர்ண வசியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் உங்கள் வீட்டில் இந்த ஜாதிக்காய் அப்படின்றத வச்சுக்குங்க. அந்த ஜாதிக்காயை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் நகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நகை இருக்கக்கூடிய பெட்டியில் சும்மா அதை கூட எதையுமே நீங்கள் சேர்க்க வேணாம். 2 எடுத்து அந்த நகையோடு சேர்த்து போட்டு வச்சுருங்க. இது உங்களுக்கு பூச்சி எரிக்காது, எதுவுமே பண்ணாது. அது ஒரு வருடத்திற்கு கூட அப்படியே இருக்கும். அதே போல் இந்த பணம் வைக்கக்கூடிய பெட்டியோ அல்லது பர்ஸோ லாக்கரோ எதுவாக இருந்தாலும் சரி, அங்கு ரெண்டை போட்டு வைங்க. அதே போல் நீங்கள் வியாபாரம் செய்கின்ற இடம், அந்த கல்லா பெட்டி, கடையாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அங்கே ரெண்டே ரெண்டு அந்த ஒரு ஜாதிக்காயை வந்து போட்டு வைங்க. இது வந்து இப்போ எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்க ஆரம்பிக்குது. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலையுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பர்ஸில் போட்டுக்கலாம். சின்ன ஜாதிக்காயாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பர்ஸில் எடுத்து போட்டுக்குங்க. ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். சட்டை பாக்கெட்டு, பேண்ட் பாக்கெட்டு, அது உங்கள் கூடவே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். நீங்கள் நினைக்கின்ற காரியம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். பணம் வந்து உங்களிடம் பெருகி கொண்டே போகும். பர்ஸு அந்த ஹேண்ட்பேக்லாம் வைக்க வைக்க உங்களுக்கு அந்த பணம் அப்படின்றது பெருகி கொண்டே போகும். நகையுடன் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த நகை வந்து உங்களை விட்டு போகாது, மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். ஏன்னா இந்த மாதிரியான நறுமண பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் வந்து இருக்கின்றது. அதனால் எப்போதுமே அந்த பணம் நகைக்கு கஷ்டப்படுகின்றவர்கள், அந்த பண பற்றாக்குறை, எப்போதுமே அந்த பத்தாத பட்ஜெட்டில் குடும்பம் நடத்துபவர்கள் இந்த ஜாதிக்காயை நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. பூஜை அறையில் போட்டு வைங்க. அங்கங்கே உங்கள் தானியத்தில் போடலாம். அரிசி இதிலெல்லாம் நம்ம ஒரு துணியில் கட்டி கூட போடலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த செல்வ செழிப்பான ஒரு வசதி வாய்ப்பான நிலை வந்து இருந்து கொண்டே இருக்கும். அதை வந்து உங்களிடம் ஈர்த்து வசியப்படுத்தி கொண்டு வந்து பல மடங்காக உங்கள் கைகளில் சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த ஜாதிக்காய். அதனால் இதை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இந்த ஜாதிக்காயை பற்றி நிறைய விஷயங்கள், தாந்திரீக விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். இது வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட தீர்க்கும். இந்த ஒரு வாசனையே உங்கள் வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாம் சொல்கிற முறைப்படி இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.